தேர்தல் தேதி அறிவித்த பிறகு எங்கள் கட்சியினுடைய பணிகளை கூட்டணி கட்சியினுடைய தலைமை சேர்ந்து கூட்டணி கட்சியினுடைய வேட்பாளர்கள் தமிழ்நாடு முழுவதும் வெற்றி பெறுவதற்கு தமிழக வாழ்வுரிமை கட்சி பாடுபடும். கடலூர் நாடாளுமன்ற தொகுதியை தமிழக வாழ்வுரிமை கட்சிக்கு வேண்டும் என்ற கோரிக்கையை மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவரிடம் நாங்கள் வைத்திருக்கிறோம். முதலமைச்சர் தற்போது வெளிநாட்டு பயணம் மேற்கொண்டிருக்கிறார். முதலமைச்சர் வந்த பிறகு எங்களுக்கு உரிய பதில் கிடைக்கும். அதுவரையில் காத்திருக்கிறோம்.
இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கு ஒரு சட்டமன்ற தொகுதி தான் உங்களுக்கு கொடுத்தாங்க. இப்போ நாற்பது நாடாளுமன்ற தொகுதி தான் இருக்குது. இப்போ இதில் கடலூர் கேட்குறீங்க, வாய்ப்பு இருக்குமா?
கேட்குறோம், கேட்கறது எங்களுடைய கடமை. கொடுக்குற இடத்துல அவங்க இருக்கிறாங்க. பெரிய கட்சி, கூட்டணி கட்சி தலைமை. நாங்கள் சட்டமன்றத்தில் இப்போ எப்படி என்னுடைய குரல் ஒலிக்கிறதோ அதுமாதிரி நாடாளுமன்றத்திலும் எங்கள் கட்சியின் குரல் ஒலிக்க வேண்டும் என்று நாங்கள் விரும்புகிறோம். முடிவெடுத்து கொடுக்க வேண்டிய இடத்தில் இருக்கின்ற கட்சி திமுக. திமுக தலைமை என்ன முடிவெடுக்கிறது என்பதை
வாய்ப்பு மறுக்கப்பட்ட ஏதாவது
வாய்ப்பு மறுக்கப்பட்டா என்ன, வாய் வாய்ப்பையா மறுக்கப்படும் நீங்கள் நினைக்கிறீங்க? பாசிட்டிவாக நினைக்குமா? நாங்கள் எங்களுக்கு ஒரு இடம் கொடுங்கன்னு கேட்குறோம். கொடுக்குற இடத்துல அவங்க இருப்பாங்க, கொடுக்குறாங்க அப்படின்னு நாங்கள் நம்புகிறோம். வாய்ப்பு மறுக்கப்படாதுன்னு நாங்கள் நம்புகிறோம்.
யூகங்கள் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு இதில் தான் வருது. சமூக வலைத்தளங்களில் பார்த்தீங்கன்னா.
சமூக வலைதளங்களில் நம்ம தனிநபர்கள் அவங்க பதிவிடுறது தானே. அரசியல் கட்சிகளாக திமுக தான் இன்றைக்கி எல்லா கட்சிகளையும் அழைத்து பேசி கூட்டணிக்கு யார் யாருக்கு எத்தனை தொகுதிகள் என்று பேச்சுவார்த்தைக்குன்னு ஒரு குழு நியமனம் செஞ்சுருக்காங்க. அந்த குழு கண்டிப்பாக எங்களை கூப்பிட்டு பேசும். அதனால் நாங்கள் மாண்புமிகு முதலமைச்சருக்கு தான் அந்த கவனத்துக்கு கொண்டு போயிருக்கிறேன். மாண்புமிகு முதலமைச்சர் வெளிநாட்டு பயணம் முடிந்த பிறகு குழுவோடு நாங்கள் கலந்து பேசி கண்டிப்பாக ஒரு இடம் கேட்போம். ஏன்னா போன நாடாளுமன்ற தேர்தலில் நாங்கள் எந்த இடமும் கே கேட்டோம். அவங்க என்ன சொன்னாங்க, நீங்கள் இந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு எங்களுக்கு ஆதரவு கொடுங்க, நாற்பது தொகுதியில் எங்கள் வெற்றிக்கு உழைங்கன்னு சொன்னாங்க. அதேமாதிரி நாற்பது தொகுதியை நாங்கள் உழைத்தோம். அதனால் இந்த முறை பார்க்கலான்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் இந்த முறை நாங்கள் கண்டிப்பாக கேட்போம்.
இந்த தேர்தலை சந்திக்கிறதுக்கு முன்னாடியே, அதாவது தேர்தல் வேலையை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே இந்த இந்தி கூட்டணியோட கூட இருந்த பலரும் வெளில போயிட்டாங்க. நாங்கள் வரமாட்டோம் வரமாட்டோம் போயிட்டாங்க.
இல்லை, அப்படி இல்லை. நிதிஷ்குமார் வெளியில் போகிறத பற்றி அறிவிச்சிருக்கிறாரு. உங்களுக்கு தெரியும், அரசியலில் கடைசி நேரத்தில் எது வேணுமாலும் எப்படி வேணுமாலும் நடக்கலாம். அதனால் நம்ம தேர்தலை அறிவித்து வேட்புமனு தாக்கல் பண்ணி இறுதி வேட்பாளர் பட்டியல் வெளியிடுகின்ற வரையில் இந்திய அரசியலில், தமிழ்நாட்டு அரசியலில் எந்த அணி யாரோடு வேண்டுமானாலும் மாறலாம், சேரலாம். அதனால் இப்போதைக்கு நாம் அறுதியிட்டு இறுதியாக எந்த கருத்தையும் நாம் சொல்லிவிட முடியாது.
ராமர் கோவில் திறப்பு விழாவுக்கு அப்புறம் பாஜக தான் வரும்னு பலரும் சமூக வலைதளங்கள் தெரிவிக்கிறாங்க. ஒருவேளை இப்படி வந்தால் எப்படி இருக்கும், என்ன நடக்கும்?
வந்தால் இங்கே இந்தியாவுடைய இந்த பன்முகத்தன்மைக்கும் இங்கே சமூக நீதி, சமத்துவம், சகோதரத்துவம், இந்த இதற்கெல்லாம் ஒரு பெரிய ஒரு ஆபத்து இருப்பதாக இன்றைக்கு இந்தியாவுடைய மிக உச்சபட்ச அறிவாளிகளாக இருப்பவர்களும் சரி, பத்திரிகை ஊடக நண்பர்களும் சரி, அரசியல் விமர்சகர்களும் சரி கருத்து சொல்லுகிறார்கள். ஒரு சர்வதிகாரத்தை நோக்கி பாரதிய ஜனதா இந்தியாவை அழைத்துச் செல்கிறது என்பதுதான் இன்றைக்கு பலரது குற்றச்சாட்டு. அது நடந்துவிடும் என்கிற ஐயம் எனக்கும் இருக்கிறது. காரணம், இன்றைக்கு ஒன்றிய நரேந்திர மோடி அரசு பல்வேறு நடவடிக்கைகளை சர்வதிகாரமாகத்தான் எடுத்து வருகிறார்கள். அதனால் இங்கே இஸ்லாமியர்கள், கிறிஸ்துவர்கள், இந்துக்கள், வைணவர்கள், சைனவர்கள், ஜெயின்கள் என்று எல்லாம் ஒரு பன்முகத்தன்மை கொண்ட ஒரு தேசம் ஒரு மதத்தின் அடையாளத்தின் கீழ் வருவதும் ஒற்றை மொழி இந்தி ஆட்சியின் கீழ் ஆளுகை செய்வதும் என்பது இன்னைக்கு கூட பார்த்தீங்கன்னா ஒரு இன்கம் டேக்ஸினுடைய அசிஸ்டன்ட் கமிஷனர் சென்னையில் பாலமுருகன் சொல்லி, அவருக்கு ஹிந்தி தெரியாது, ஆங்கிலம் தமிழ் தான் தெரியும். அவர் இந்தி பிரிவுக்கு அவர் பணிக்கு அமர்த்திருக்கிறாங்க. அதை எதிர்த்து அவர் ஒரு ட்வீட் போட்டிருக்கிறார். அதனால இன்னைக்கு அவரை சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் வந்து ஒரு சர்வதிகார போக்கு தானே. அதே மாதிரி விமான நிலையத்தில் உங்களுக்கு தெரியும், திருமதி கனிமொழியே வந்து ஹிந்தி தெரியலாம் நீங்கள் இந்தியரே கிடையாது அப்படின்னு சொல்லி அங்கே இருக்கிற வட இந்திய காவலர்கள் ஒரு எம்பியை கிரிட்டிசைஸ் பண்ணுறாங்க, விமர்சனம் பண்ணுறாங்க. அப்போ இதெல்லாம் எதை நோக்கி காட்டுகிறது? இங்கே தமிழ்நாட்டு எந்த அலுவலகத்திலையும் இன்றைக்கு வந்து தமிழ் அலுவல் மொழியாக ஒன்றிய அரசு அலுவலகங்கள்ல இல்லை. அப்போ இது எல்லாமே ஒரு சர்வதிகார தன்மையோடு நடந்து கொள்கிற இந்த போக்கு இந்தியாவின் ஜனநாயகத்திற்கு ஏற்புடையதல்ல. எதிர்காலத்தில் இது ஊறு ஊறு விளைவிக்கும் என்பதுதான்.